அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில் தொடர்ச்சி. அனுசாவின் மனதுக்குள் ஒரு விதமான அவநம்பிக்கை ஓடிக்கொண்டே இருந்தது. தனக்கும் பாஸ்கரனுக்கும் ஒத்து வருமா என்ற எண்ணம்தான் அது. பாஸ்கரன் நல்லவர், கம்பீரமானவர், பொறுமையானவர், எல்லாவற்றை காட்டிலும் நாகரிகமானவர். ஆனால் தனக்கு அவன் மேல் காதல் வரவில்லை என்று தோன்றியது. நட்பில் எந்தவிதமான மறுப்பும் இல்லை. ஆனால் வாழ்க்கையையே ஒப்படைப்பது என்றால் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருந்தது. அதனால்தான் முதலில் ரிஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் வைத்து கொள்ளலாம் என்றாள். அப்படி நிச்சயம் செய்து கொண்டால் எந்த கட்டத்தில் வேண்டுமானாலும் திருமணத்தை நிறுத்திவிடலாம். உடனே இன்னொரு மனது சொன்னது, உனக்கு நேர்ந்த அனுபவத்திற்கு பிறகு பேசாமல் இந்த திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பதுதான் நல்லது. எதிர்பாராமல் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கலுக்கு இதுதான் நல்ல தீர்வு. வேறு யாரை கல்யாணம் செய்து கொண்டாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் விஷயங்கள் தெரிய வரும்போது குத்தி காட்டலாம், ஏதாவது சொல்லலாம். சரி, ஏற்பாடுகள் இப்படியே போகட்டும் என்று தேற்றிக்கொண்டாள். சமீப காலமாக பாஸ்கரனுடன் இரண்டு மூன்று இடங்களுக்கு போய் வந்தபோது மனதுக்குள் சந்தேகம் தோன்றியது. அக்காவின் ரசனைகளை பாஸ்கரன் முழுமையாக அறிந்திருக்கிறார். என்னதான் நண்பர்கள் என்றாலும் இவ்வளவுக்கு தெரிந்து வைத்திருப்பார்களா என்ன? அது மட்டுமல்ல, அக்காவை பற்றி பேசும்போது பாஸ்கரனின் குரலில் ஒரு குலைவு இருக்கிறது போல தோன்றியது. சில நேரங்களில் அவன் கவனிக்காத நேரங்களில் அவள் கவனித்து பார்க்கும்போது பாஸ்கர் அக்காவை பார்க்கிற பார்வைகளில் வித்தியாசம் இருக்கிறது போல தோன்றியது. யோசிக்க ஆரம்பித்தாள். நேரடியாக பாஸ்கரனிடம் கேட்கலாமா? ச்ச, வேண்டாம், அது அசிங்கம். அக்காவிடம் கேட்கலாமா? அக்கா இல்லவே இல்லைன்னு சாதிப்பாள். அப்போதுதான் அவளுக்குள் அது உரைத்தது. அக்கா ஒருவேளை தியாகம் செய்வதாக நினைத்து கொண்டு பாஸ்கரனை தனக்கு தாரை வார்த்து கொடுக்கிறாளா? அப்படியெல்லாம் கேட்டால் பாஸ்கரன் ஒத்துக்கொள்ளுவாரா? யாருக்கு தெரியும், கையை காலை பிடித்து அழுது சம்மதிக்க செய்திருப்பாளோ? தனக்கு இப்படி நேர்ந்து விட்டதால் தன்னை கரையேற்றுவதாக நினைத்து கொண்டு இப்படி செய்திருப்பாளோ? அதற்கு பிறகு அனுசாவுக்குள் ஒரு பரபரப்பு தொற்றிக்கொண்டது. நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக கேட்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். அதே நேரத்தில் பாஸ்கரனும் அதே யோசனையில் இருந்தான். வர வர அனுசா பேசுகிற பேச்சையெல்லாம் கேட்டால் அவனுக்கு பீதி கிளம்பியது. சிந்திக்கிற பெண்ணாக இருக்கிறாள். அனுசாவுடைய ரசனையும் அவனுடைய ரசனையும் வேறு வேறாக இருக்கின்றன. தேவிகாவும் அவனும் கவிதை, இலக்கியம் என்று உணர்வு ரீதியான தளங்களில் யோசித்தால் அவள் பொருளாதார தளங்களில் யோசிக்கிறவளாக இருக்கிறாள். தேவிகாவோ அவனோ நினைத்தது போல அவள் தனக்கு நடந்து போன அநியாயத்துக்கு துவண்டு போய்விடவில்லை. மாறாக மெதுமெதுவாக தன்னை மீட்டு கொண்டாள். ஆனால் பாஸ்கரன் ஒரு விஷயம் புரிந்து வைத்திருந்தான். இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கசிந்தாலும் அப்படியே பரவும். அவள் முதுகுக்கு பின்னால எய்யப்படுகிற அம்புகள் விஷம் தோய்ந்ததாக இருக்கும். ஆனால் அதுவே கல்யாணம் ஒன்று ஆகிவிட்டால் மக்கள் அது போல பேசுவதற்கு முன்வருவதில்லை.
நாளடைவில் மறந்து போய்விடுகிறார்கள். சில வேளைகளில் நேரடியான தாக்குதல்களை அவள் சந்திக்க நேர்ந்தாலும் அவன் தனது ஆதரவால் மீட்டெடுக்க முடியும் என்றெல்லாம் எண்ணித்தான் அவனும் சம்மதம் சொன்னான். தேவிகாவை பொறுத்தவரை தங்கைக்கு நேர்ந்த அனுபவத்தினால் ஏற்பட்டிருந்த பயங்கரமான அதிர்ச்சியை சமாளிக்க தன்னால் இந்த மாதிரியாவது ஆறுதல் கொடுக்க முடிகிறதே என்று எண்ணித்தான் ஒத்துக்கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது அனுசா பேசுகிற பேச்சை பார்த்தால் அவனுக்கு யோசனையாக இருந்தது. என்றைக்காவது ஒரு நாள் தனக்கும் தேவிகாவுக்கும் இடையே திருமண உறவு பற்றிய புரிதல் இருந்தது என்றால் எப்படி எடுத்துக்கொள்வாள்? ஓஹோ, நான் கற்பை பறிகொடுத்து விட்டேன் என்பதற்காக ரெண்டு பேரும் பிச்சை போட்டு விட்டீர்களோ என்று கொதித்தாலும் கொதிப்பாள் என்றெல்லாம் யோசித்து மண்டை குழம்பி போனான். அதனால் ஒரு வேலை செய்தான். அன்றொரு நாள் பிரஸ்ஸுக்கு போயிருந்த போது தேவிகா ஒரு டைரியில் தன் பெயரை எழுதி வைத்திருந்ததை பார்த்தான். ராமஜெயம் எழுதுவது போல டைரியில் இரண்டு மூன்று பக்கங்களுக்கு தன் பெயரை எழுதி வைத்திருந்தாள். அந்த டைரியை தான் இப்போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யோசித்தான். முடிவெடுத்த பின் நடைமுறைப்படுத்துவது ஒன்றும் கடினமாக இருக்கவில்லை. அனு, ஹோட்டலுக்கு போலாமா என்று தானே வழிய அழைத்து கொண்டு போனான். பிறகு தன்னுடைய அலுவலகத்திற்கு அழைத்து போனான். சிறிய அலுவலகம் என்றாலும் புத்தகங்களால் ஒரு அலமாரி நிறைந்திருக்க கண்டு அவள் முகத்தில் புன்னகை. பாஸ்கரன், நிஜமாவே இத்தனையும் படிச்சீங்களா, இல்லை அலங்காரத்துக்காக வாங்கி அடுக்கியிருக்கீங்களா என்றாள். நீ எப்படி நினைச்சாலும் சரி என்று சிரித்தான். சற்று நேரம் அரட்டை அடித்தார்கள். மேலே படிக்கணும்னு சொன்னியே, என்ன படிக்கணும் என்று கேட்டான். எம்பிஏ மாதிரி ஏதாவது படிக்கணும் என்றாள். நான் ஒன்று சொல்லட்டா, உனக்கு அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் இதிலெல்லாம் ஈடுபாடு இருக்கிறதுனால சொல்கிறேன், சிஏ பண்ணு. பொதுவாக எல்லாரும் டாக்டர் என்ஜினியர் இவங்களுக்கு தான் வருவாய் இருக்கிறதா நினைக்கிறாங்க, ஆனால் சிஏ கூட நல்ல படிப்பு தான் என்றான். ஓரிரு நிமிடங்கள் அவள் ஏதோ விஷயத்துக்காக உள்ளே போய்விட்டு வருகையில் அவள் பார்வையில் படுகிறது போல அந்த டைரியை வைத்தான். அனுசா வெளியே வருகிற நேரம் தான் ஏதோ மும்மரமாக புத்தகங்களை புரட்டுவது போல நின்று கொண்டு இருந்தான். எதேச்சையாக டைரியை பார்த்தாள். தன்னை அறியாமல் புரட்ட அதில் தேவிகாவின் கையெழுத்தை பார்த்தாள். தேவிகா பாஸ்கரன், தேவிகா பாஸ்கரன் என்று எழுதி வைத்திருந்த விதத்தில் அவளுக்கு ஏதோ புரிகிறது போல இருந்தது. சட்டென்று பாஸ்கரன் பார்க்கிறானா என்று கவனித்தாள். இல்லை என்ற உடனே எடுத்து தன் கைப்பையில் போட்டுக்கொண்டாள். பாஸ்கரன் அதை கவனித்தான். முகத்தில் திருப்தி ஏற்பட்டது. திரும்பினான். டைரியை அவன் தேடும் முன்னே கிளம்பிவிட வேண்டும் என்று நினைத்த அனுசா, பாஸ்கரன் என்னை டிரா பண்றீங்களா என்றாள். அவனும் கனகாரியமாக கொண்டு போய் விட்டுவிட்டு கிளம்பி வந்து விட்டான். அனுசாவிடமிருந்து என்ன விதமான பிரதிபலிப்பு வரும் என்று காத்து கொண்டிருந்தான். அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு எதுவுமே வரவில்லை. அப்படித்தான் அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் தேவிகாவை குதறி எடுத்து கொண்டிருக்கிறாள் அனுசா என்று தெரிந்தபோது அதிர்ந்து போனான். இதோ பார் அனுசா, எதுக்கு தேவிகாவை இப்படியெல்லாம் பேசுற என்றான் கோபமாக.
வருதா கோபம் வருதா? இப்படி கோபம் வரணும்னு தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். இதுக்கு என்ன அர்த்தம் என்று டைரியை தூக்கி போட்டாள். அவன் முகத்தில் ஒன்றும் காட்டாமல் டைரியை தன் பக்கம் நகர்த்தி கொண்டான். அதே அலுவலகத்தில் அமர்ந்திருந்தார்கள். அனு, அடுத்தவங்க டைரியை பார்க்கறது தப்பு. பாஸ்கர், நல்ல வேளை இந்த விஷயத்துல அது ரொம்ப நல்லதா போச்சு. சொல்லுங்க, உங்களுக்கும் அக்காவுக்கும் என்ன விதமான உறவு? நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, அது உன் அனுமானமா இருக்கும், அதுக்கு நான் பொறுப்பில்லை என்றான். மிஸ்டர் பாஸ்கரன், ரொம்ப கிளவரா பேசாதீங்க. நாம ஏதாவது தெளிவான முடிவுக்கு வரணும்னா இதுதான் சரியான டைம். எந்த உறுத்தலும் இல்லாம நம்ம வாழ்க்கை நடக்கணும். விலகணும்னு தோணினாலும் இந்த பாயிண்ட்ல விலகிக்கணும் என்றாள். அவன் சற்று நேரம் மௌனம் காத்தான். அனுசா கருத்துக்கு வலு சேர்க்கிறது போல மேலும் சொன்னாள், அக்காவோட ரசனைகள் பத்தி நீங்க தரோவா இருக்கீங்க. அக்காவுக்கும் உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தரோவா தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க பாஸ்கர் ப்ளீஸ் என்றாள். பாஸ்கரன் எழுந்து நின்று கொண்டான். சற்று நேரம் உணர்வுகளை சமாதானப்படுத்தி கொள்கிறவன் போல புத்தக அலமாரியை பார்த்து திரும்பிக் கொண்டான். பிறகு திரும்பி சொன்னான், அனுசா, நான் தேவிகாவைத்தான் கல்யாணம் செய்யறதா இருந்தேன். நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப நேசிச்சோம் என்றான். அனுசாவை பொறுத்தவரை அவளுக்கும் பாஸ்கரனுக்கும் இடையே நடக்கவிருந்த ஒரு திருமணம் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் என்பதால் அவள் பெரிதும் அதிர்ச்சி அடையவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவள் மனதின் ஓரத்தில் இந்த மாதிரி ஏதோ இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருந்தது. அதனால் பெரிய அதிர்ச்சி இல்லை என்றாலும் மனது ஒரு முறை ஆட்டம் கண்டு மீண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அமைதியாக கொஞ்ச நேரம் அமர்ந்து விட்டாள். பிறகு முணுமுணுப்பாக சொன்னாள், எனக்கு என்னமோ இந்த மாதிரி ஏதோ இருக்கணும்னு தோணிக்கிட்டே இருந்தது என்றாள். ஒரு பெருமூச்சுக்கு பிறகு அவன் தொடர்ந்தான், அனு, இதை வச்சுக்கிட்டு உங்க அக்காவை தப்பா ஏதும் நினைச்சிராத. அவ மனசுல உன் மேல அவ்வளவு அன்பு. நான் எவ்வளவோ சொன்னேன், அவ புரிஞ்சுக்கல. அழுதழுது என்னை மடக்கிட்டா. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வேற வாங்கிட்டா என்றான். அனுசா பெருமூச்சு விட்டாள். பிறகு சொன்னாள், அக்கா என் மேல உயிரையே வச்சிருக்கா என்று. ஆமா அனு, உனக்கு நேர்ந்த இந்த கசப்பான அனுபவத்துல அவதான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. எனக்கு என்ன தோணுது, நீ கூட அதுல இருந்து மீண்டுகிட்ட, ஆனா அவ மீளல. அதனால உன்னோட வாழ்க்கையை செப்பனிட்டு கொடுக்க வேண்டியது தன்னோட பொறுப்புன்னு அவளே முடிவெடுத்துட்டா என்றான். ஒரு வினாடி நிறுத்தினான். அனுசா ஆழ்ந்து கேட்டுக்கொண்டிருப்பதை பார்த்தான். அக்காவை பற்றிய பெருமிதமும் கவலையும் ஒரு சேர அந்த முகத்தில் தெரிந்தது.
தேவிகாவுக்கு அந்த நேரத்துல நான் தான் முன்னால இருந்தேன், என்னை வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாள். அணுவை வேற யார் கையில ஒப்படைச்சாலும் ஏதோ ஒரு கட்டத்துல அவளை குத்தி காட்டுவாங்க. நீங்கன்னா அவளை நல்லா பார்த்துக்குவீங்க. அட்லீஸ்ட் அணுவை நல்ல கைகளில் ஒப்படைச்சிருக்கோம்னு ஒரு திருப்தியாவது என் வாழ்க்கையில எனக்கு கிடைக்கட்டும்னு என்கிட்ட கெஞ்சுறா. நான் என்ன செய்யட்டும் என்றான். மீண்டும் அந்த கணங்கள் அவனது மனதில் வந்தது போலும். ஒரு நிமிடம் கழித்து முகத்தில் வேதனையோடு சொன்னான். என் மனசுக்கு பிரியமானவ என்கிட்ட யாசிக்கிறேன்னு கையேந்தும் போது நான் வேறென்ன செய்யட்டும் என்றான். உடனே அணுவை சமாதானம் செய்வது போல சொன்னான். அனு, இப்பவும் நான் கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான். தேவிகா சொன்னது சரிதான். இங்கே பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைகளை அந்த குறிப்பிட்ட பெண்ணின் பார்வையிலிருந்து சமுதாயம் பார்க்கறதில்லை. பாதிக்கப்பட்ட பெண் மறுபடியும் மறுபடியும் இந்த சமுதாயத்தோட கோர பற்களுக்கு விக்டிமைஸ் ஆகிறா. திடமான மனசு இருக்கிற ஒரு ஆண் துணை இருந்தால்தான் அவ வாழ்க்கையை சமாளிக்க முடியும். இல்ல ஒன்று அதே சாக்கடையில விழணும், இல்ல வாழ்நாள் முழுவதும் குற்ற உணர்ச்சியோட தான் இருக்கணும். இதையெல்லாம் யோசித்து தான் நானும் முடிவெடுத்தேன். அதனால எனக்கும் தேவிகாவுக்கும் நிகழ்ந்தது கடந்த காலம். உன்னை என்னால காலம் முழுவதும் கஷ்டமில்லாம காப்பாத்த முடியும். நல்லா யோசிச்சுக்க. மௌனமாகவே கிளம்பினாள். அவனும் அது போலவே டிராப் செய்வதற்கு போனான். அனு, இது ஏதோ இரக்கத்திற்காக நான் செய்யற காரியமில்ல. நான் தேவிகாவை அவ்வளவு நேசிச்சேன். எந்த அளவுக்குன்னா அவளோட வேண்டுகோளுக்காக அவளையே விட்டு கொடுக்கிற அளவுக்கு என்றான். அவள் மௌனமாக கேட்டுக்கொண்டாள். காரை திருப்பிக் கொண்டு அவன் போவதை ஆழ்ந்த பார்வையுடன் பார்த்தாள். அதே நேரத்தில் வேறு ஒரு திருப்பம் நேர்ந்தது. ஹலோ, டேய் குரங்கு பயலே, எங்கடா இருக்க? நல்லா இருக்கியா என்று அன்பாக விசாரித்தது ஒரு குரல். டேய் கபிலா என்று உற்சாகமானான் பாஸ்கரன். ஆமாடா, கபிலன் தான். போன்ல மட்டும் உருகுங்க, அதுவும் நாங்களா கூப்பிட்டா. ஏண்டா செத்தமா பொழைச்சமான்னு விசாரிக்க மாட்டீங்களா என்றான். சரி சரி, அதையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப எங்க இருக்க? இப்ப சிங்கார சென்னையில இருக்கேன்டா. நாளை காலையில உங்கள் கொங்கு கோவையில இருப்பேன். எங்கடா தங்குற? என்னடா என்னை இப்படி அவமானப்படுத்துற? நண்பன்னு நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற என்றான் கபிலன் சோகம் போல. டே, நான் எதுக்கு கேட்டேன் தெரியுமா? நீ வேற ஏதாவது பிளான்ல இருக்கியோ என்னமோன்னு தெரிஞ்சுக்கத்தான். காலையில நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான். ம், இது பேச்சு என்றான் கபிலன். மறுநாள் காலை கபிலனை பார்த்ததுமே பாஸ்கரன் இடைப்பட்ட காலத்தையெல்லாம் மறந்தான். கல்லூரி நாட்களுக்கே போய்விட்டான். கலகலப்பாய் பேசிக்கொண்டிருந்தார்கள். பாஸ்கரன் கேட்டான், என்னடா கபிலா, நடுவுல கொஞ்ச நாள் சத்தத்தையே காணோம் என்றான்.
கபிலனின் முகம் வாடியது. என்னடா கபிலா என்றான் மறுபடியும். கபிலன் முகத்தில் லேசாக இருள் சூழ்ந்த மாதிரி இருந்தது. பிறகு தேற்றிக்கொண்டு சொன்னான், பாஸ்கரன், என்னோட பெரியப்பா பொண்ணு பாரதி தெரியும்ல, அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சரியா விசாரிக்காம பண்ணிட்டாங்கன்னு வையேன். நிச்சயத்தன்னைக்கு தான் எங்களுக்கே சொன்னாங்க. பாரதியோட தலையெழுத்து தான்னு சொல்லணும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் கேரக்டர் சரியில்லைன்னு. அது மட்டும் இல்ல, பயங்கரமான கோழை பயலா வேற இருந்தான். ஆ ஊனா ஒரு சின்ன சண்டையில கூட தற்கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டி இருக்கான். அவளும் அதை பெரியப்பா வீட்டுல சொல்லல. ஒரு நாள் நிஜமாவே தற்கொலை பண்ணிட்டான் என்றான். மீண்டும் அந்த காலகட்டம் எல்லாம் நினைவு வந்தது போல முகத்தில் ஆழ்ந்த சோகம் தெரிந்தது. பிறகு தேற்றி கொண்டு சொன்னான், சரின்னு அதுக்கப்புறம் பெரியப்பா குடும்பத்தை கொண்டு வந்து எங்க வீட்டு பக்கத்துல வச்சோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பாரதி மனசால ரொம்ப வேதனைப்பட்டுட்டா. புருஷன் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணினாலோ, நடத்தை சரியில்லையோன்னு ஏகப்பட்ட விசாரிப்புகள். அதையெல்லாம் தாங்குற சக்தி பாரதிக்கு இல்லாம போச்சு. ஒரே மாசம் என் வேலை விஷயமா நான் வெளியூர் போயிருந்தேன். எனக்கு தகவல் வந்துச்சு பாரதியும் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு என்றான். குரல் தழுதழுத்தது. பாஸ்கரன் மௌனமாக கேட்டுக்கொண்டான். இந்த மாதிரி சமயங்களில் எந்த வார்த்தையை போட்டு பேசினாலும் அது செயற்கையாக இருக்கும் என்று தோன்றியது. அதனால் மௌனமாகவே அமர்ந்து விட்டான். கபிலன் தொடர்ந்தான். பாஸ்கரன், நம்ம நாட்டில் இன்னமும் பெண்கள் மனித ஜந்துக்களாகவே நடத்தப்படவில்லையா என்று தோணுதுடா. அந்த சின்ன பொண்ணு அவளுடைய இடத்திலிருந்து பேச யாருமே இல்லடா. சில நேரத்துல அவங்க அம்மாவே சரியான துரதிர்ஷ்ட கட்டைன்னு அவ காது படவே பேசுறாங்க. நான் ஒருத்தன் தான் அவளுக்கு ஆறுதல் என்றான். பாஸ்கரன் ஆழமான குரலில் சொன்னான், தற்கொலை மனப்பான்மை உள்ளவங்க என்னைக்கு இருந்தாலும் தற்கொலை செஞ்சுக்குவாங்கன்னு உளவியல்ல சொல்றாங்க. உன் தங்கை வாழ்க்கையை சந்திச்சிருக்கலாம் என்றான். எங்கேடா மறுமணம் செய்யலாம்னு நான் சொன்னேன். அவ புருஷன் விபத்து அல்லது வேற விதமா செத்திருந்தா மாப்பிள்ளை பார்க்கறது ஈஸி. தற்கொலைங்கிறப்ப அந்த பொண்ணு காரணம்னு தான் எல்லோரும் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. பாவம்டா பாரதி, எந்த நிமிஷம் பாரதியை நினைச்சாலும் எனக்கு ஒண்ணுமே ஓடாதுடா என்றான். சற்று நேரம் தேறுதலாக பேசினான் பாஸ்கரன். மெல்ல தேறிக்கொண்ட கபிலன் அப்புறம் ஓ விஷயம் சொல்லுடா என்றான். கபிலனிடம் பாஸ்கரன் மனம் திறந்து பேசினான். தேவிகாவை விரும்பியது, அனுசாவுக்கு நேர்ந்த அவலம், அதனால் அனுசாவை கல்யாணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டது, அனுசாவுக்கு விவரம் தெரிஞ்சு கோபித்து கொண்டு போனது எல்லாவற்றையும் சொன்னவன் கடைசியாக சொன்னான், இனி என்ன ஆகும்னு தெரியல, அனுசா என்ன முடிவு செய்ய போறான்னு தெரியல என்றான். அந்த பெரிய படுக்கையில் ஆளுக்கு ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்ட நண்பர்கள் இருவரும் சற்று நேரம் மௌனமாகவே கிடந்தார்கள். அப்போது கபிலன் சொன்னான், நீ சொல்றதையெல்லாம் பார்க்கும்போது அனுசா ஒத்துக்காதுன்னு நினைக்கிறேன் என்று.
ஆமாடா, எனக்கும் அப்படித்தான் தோணுது என்று பாஸ்கரன் சொன்னான். சரி பார்க்கலாம் என்று பாஸ்கரன் விட்டுவிட்டான். உறக்கத்தில் பாரதியின் முகமும் அனுசாவின் முகமும் தேவிகாவின் முகமும் மாறி மாறி வந்து அவஸ்தைப்படுத்திவிட்டன. மறுநாள் காலை கபிலன் சொன்னான், பாஸ்கி, அனுசாவை நான் பார்க்கணும் என்று. எதுக்கு என்று பாஸ்கரன் கேட்க, இல்லப்பா, அனுசாவுக்கு என்னை பிடிச்சிருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நானும் ஒரு விதவை பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணணுங்கிற கொள்கையில இருக்கேன். அதை காட்டிலும் இது நல்ல முடிவா தெரியுது. உனக்கும் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். நாம நிஜமாவே உறவுக்காரங்களாகவே ஆயிடலாம் என்றான். ம் என்று யோசித்தான் பாஸ்கரன். ஆனா அப்படி எடுத்தேன் கவுத்தேன்னு போட்டு உடைக்க வேண்டாம்டா, ஒத்துக்க மாட்டாடா, அவ போக்கில் போவோம் என்றான். அதன்படியே செய்தார்கள். பாஸ்கர், நான் சொல்றதை கேட்கணும் என்றாள் அனுசா. அதற்கு முன்பாக கபிலனை அறிமுகப்படுத்தி இருந்தான் பாஸ்கரன். அவள் சந்தேகமாக பார்க்க பாஸ்கரன் சொன்னான், அனு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், நம்பிக்கையானவன், அவனை வச்சுக்கிட்டு எதை வேணும்னாலும் பேசலாம் என்று. அனுசா அரைமனதாக தான் பேச ஆரம்பித்தாள். இருந்தாலும் கபிலன், டே சும்மா நான் ஒரு வாக் போயிட்டு வர்றேன் என்று எழுந்து போய்விட்டான். அரை மணி நேரம் கழித்து திரும்பி வரும்போது ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று கொண்டிருந்தார்கள். கபிலன் மெதுவாக விசாரித்தான். பாஸ்கரன் சொன்னான், கல்யாண ஏற்பாட்டை நிறுத்த சொல்றாடா என்று. அனுசா ஆவேசமாக கபிலனை பார்த்தாள். மிஸ்டர் கபிலன், நானும் ஒன்றும் சந்தோஷமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. எங்க அக்கா ரொம்ப கவலைப்பட்டா, எங்க அப்பா அதுக்கு மேல உடஞ்சு போயிட்டாரு, அதனால தான் ஒத்துக்கிட்டேன். ஆனா என் சிஸ்டர் என்னமோ விளையாட்டுத்தனமா பண்ணியிருக்கா. இது என்ன கடலை உருண்டையா கமர்கட்டா? எனக்காக அவள் தியாகம் பண்ண வாழ்க்கை இது எல்லாமே எனக்கு ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஸ்டாப் ஆல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்றாள். அனு, நானும் உங்க அக்காவுக்காக தான் ஒத்துக்கிட்டேன். ஆனா கல்யாணத்தை நிறுத்தினா அவ ரொம்ப வேதனைப்படுவா என்றான். கபிலன் இடையில் புகுந்தான். நான் ஒன்று சொல்லட்டுமா என்றான். சொல்லு என்றான் பாஸ்கரன். கல்யாண ஏற்பாட்டை நிறுத்த வேண்டாம், பொண்ணை மட்டும் மாத்திடுங்க என்றான். அனுசாவும் பாஸ்கரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். எஸ், பொண்ணு தேவிகா என்றான் கபிலன். இருவர் முகமும் மலர்ந்தது. ஆனா அக்கா ஒத்துக்கவே மாட்டா, அவ என்னமோ தன்னை பெரிய தியாக திருவுருவமா நினைச்சுக்கிட்டு இப்படி பண்றா என்றாள். அனுசா, அவங்க கிட்ட சொல்லாதீங்க என்றான் கபிலன். எப்படி என்று இருவரும் விழிக்க கபிலன் ஐடியா மேல் ஐடியாவாக கொடுத்தான். பெரியவங்க கிட்ட மட்டும் உண்மை நிலவரத்தை சொல்லுங்க. அதுலேயும் பாஸ்கரனோட பேரண்ட்ஸ் கிட்ட கூட அனுசாவுக்கு நேர்ந்த ஆக்சிடென்ட் பத்தி சொல்ல வேண்டாம். தேவிகாவை தான் விரும்புவது என்பதை மட்டும் சொல்லி அவர்களை தயார் செய்யுங்க. அனுசா அவங்க அப்பாவை தயார் செய்யட்டும். கல்யாணம் அனுசாவுக்குங்கிற மாதிரியே போகட்டும். ஏதாவது ஒரு வழியை கையாண்டு எல்லா ஏற்பாடுகளையும் தேவிகா மேடம் கண்டுக்காத மாதிரி செய்யுங்க.
கல்யாண நாளன்னைக்கு சஸ்பென்ஸை உடைச்சிடலாம் என்றான். அனுசாவுக்கும் பாஸ்கரனுக்கும் அந்த ஐடியா மிகவும் பிடித்தது. இதுவே நல்லா இருக்கு என்று முடிவு செய்தாள். அதே நேரத்தில் பாஸ்கரன் பேச்சுக்கிடையில் பாரதிக்கு நேர்ந்தது எல்லாம் சொன்னான். கபிலனின் கொள்கையையும் சொன்னான். பிறகு, அனு, கபிலனும் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுத்து ஏத்துக்கணும்னு இருக்கான் என்றான். கபிலன் சட்டென்று குறுக்கிட்டான். மேடம், தப்பா நினைக்காதீங்க. இந்த ஏத்துக்கிறது அப்படிங்கிற வார்த்தையே எனக்கு பிடிக்கிறதில்ல. ஏத்துக்கிறது அப்படின்னா ஏதோ நாங்க உயர்ந்தவங்க மாதிரியும் நீங்க தாழ்ந்தவங்க மாதிரியும் சவுண்ட் பண்ணுது. எனக்கு அந்த மாதிரி திங்கிங்கே பிடிக்க மாட்டேங்குது என்றான். அனுசா அவனை சுவாரஸ்யமாக பார்த்தாள். பாஸ்கர், இவர் எப்பவுமே இப்படித்தான் பேசுவாரா என்று கேட்டாள். ஆமாம் என்றான். பிறகு ஒரு பதிலை சொன்னாள். பாஸ்கரனும் கபிலனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மெல்ல புன்னகைத்தார்கள். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.